கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். வருகின்ற வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு நவகிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார்கள் என்பதை இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பெயர்ச்சியாகி இருக்கிறார். இதனால் உங்களுக்கு பலவித மாற்றத்தை கொடுக்க போகின்றார். கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் நான் வாசிச்சிருக்கேன். கேட்காதவாள்லாம் நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் கேட்டு பயன்பெற்று கொள்ளுங்கள். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்ற ஜோதிட வாக்குப்படி பலவிதமான பாக்கியங்கள் இந்த வைகாசி மாதம் முதல் உங்களுக்கு நடந்தேறப் போகின்றது. உங்கள் ராசிக்கு குரு பகவான் பகை கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வை மிகவும் வலிமையானது. உங்கள் ராசிக்கு ஒன்பதில் இருக்கும் குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசி மற்றும் மூன்று ஐந்தை பார்ப்பது மேலும் சிறப்பு. ஜென்மத்தை குருக்கான மங்களம் உண்டாகும் என்ற ஜோதிட விதிக்கேற்ப மங்கள காரியங்கள் இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் இல்லத்தில் நடந்தேறும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பிரிந்தவர்கள் இணைவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இது நாள் வரை உங்கள் ஜென்ம ராசியில் இருந்த கேது பகவானாலும் ஏழாம் வீட்டில் இருந்த ராகு பகவானாலும் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உங்கள் ஜென்மத்தில் இருக்கும் கேது பகவானை குரு பகவான் பார்ப்பது மேலும் சிறப்பு. ஒரு சிலருக்கு சித்தர்கள் மகான்கள் தரிசனம் கிடைக்கும். ஆன்மீக பயணம் ஒரு சிலர் மேற்கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த குலதெய்வ வழிபாட்டை ஏற்று நடத்துவீர்கள். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கூட்டு தொழில் மற்றும் சொந்த தொழிலில் அதிக லாபம் காண்பீர்கள். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் ஏங்கியிருக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த வைகாசி மாதத்தில் அமையும். இந்த வைகாசி மாத காலகட்டத்தில் பல கிரகங்கள் உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தில் அமைய பெறும்போது பலவிதமான நன்மைகளை தரப்போகின்றது. வெளிநாடு யோகம் ஒரு சிலருக்கு அமையப் போகின்றது. கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாக்கு பலிக்கும். யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் உங்களுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி செய்வதால் பலவிதமான முன்னேற்றத்தை தரப்போகிறார். வழக்குகளில் வெற்றி காண்பீர்கள். எதிரிகள் தொல்லை இனி இல்லை. உங்களுடைய சுகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இடம்பெறும் போது வீடு வாகன யோகம் ஒரு சிலருக்கு அமையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிப்புகள் இருமடங்காகும். குடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். முக்கியமாக நிலபுலன்கள்லாம் வாங்கலாம் இந்த வைகாசி மாசத்துல.
அதே போல தாய் வழி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். கேந்திராதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இடம்பெறும் போது அபரிவிதமான நன்மையை செய்ய போகின்றார். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரும். ஆக மொத்தம் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் பல முன்னேற்றம் தரும் மாதமாக அமையப் போகின்றது. உங்களுக்கான பரிகாரங்கள்: புதன்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் புத பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வர கிரகங்களால் ஏற்படும் தடைகள் விலகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.